இன்றைய நாள் சிவபூசை அன்பர்கள் காண்க.
சிவா திருச்சிற்றம்பலம். சிவா திருச்சிற்றம்பலம் போற்றி என் வாழ்முதலாகிய பொருளே புலர்ந்தது பூங்கழற்கினை துணை மலர் கொண்டு ஏற்றி நின் திருமுகத்தை மக்கருள் மலரும் எழில் நகை கொண்டு நின் திருவடி தொழுகோம். சேற்றிதழ் கமலங்கள் மலரும் தன் வயல் சூழ் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே ஏற்றுயர் கொடி உடையாயமை உடைய எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. ஓம் எல்லாம் வல்ல பரம்பொருளே சிவபெருமானே வேதகிரி பெருமானே எழுந்தருள்க எழுந்தருள்க இருந்தருள்க நேர் நின்றருள்க இடையிடு தவிர்த்தருள்க முப்பேரொளி கேட்டருள்க எண்டிசை சூழ்ந்து காக்க திருச்சிற்று வளைத்தருள்க சிவசக்தி துடுவை குறி கண்டருள்க மீன் குறி கண்டருள்க சூளக்குறி கண்டருள்க தாமரை குறி கண்டருள்க பசுவின் பால்மடி குறி கண்டருள்க சிவாமுதம் பொழிக நிறைக.
ஓம் எல்லாம் வல்ல பரம்பொருளே வேதகிரி தங்கள் திருவடி நீர் ஏற்றருள்க. எம்பெருமானே தங்கள் பவளவாய் நீர் ஏற்றருள்க. பெருமானே தங்கள் உச்சி குளிர்ந்தருள்க.
ஓம் ஓம் ஆதார சக்தியை போற்றி, ஓம் ஆமை போற்றி,
ஓம் ஆதார சக்தியை போற்றி, ஓம் ஆமை இருக்கை போற்றி, ஓம் அரவ இருக்கை போற்றி, ஓம் சிம்ம இருக்கை போற்றி, ஓம் யோக இருக்கை போற்றி, ஓம் சூரிய மண்டலம் போற்றி, ஓம் சந்திர மண்டலம் போற்றி, ஓம் அக்னி மண்டலம் போற்றி, ஓம் பராசக்தி மண்டலம் போற்றி போற்றி.
ஓம் சூரிய ஓம் மண்டலம் போற்றி, ஓம் சக்தி மண்டலம் போற்றி போற்றி.
ஓம் ஈகை முகம் போற்றி, ஓம்
அம்பலம் தில்லை அம்பலம். ஓம் ஓம்
ஓம் ஈகை முகம் போற்றி, ஓம் தமிழொளி போற்றி, ஓம் அம்பொன் முகம் போற்றி, ஓம் அம்மையப்பர் போற்றி, ஓம் பராபரமே போற்றி போற்றி. ஓம் ஈகை முகம் போற்றி, தமிழொளி போற்றி, அம்பொன் முகம் போற்றி, ஓம் அம்மையப்பர் போற்றி, ஓம் பராபரமே போற்றி போற்றி. ஓம் இறை திரு இதயமே போற்றி, இறை திருமுகமே போற்றி, ஓம் இறை திருமுடியே போற்றி, ஓம் இறை திருவடிவே போற்றி, இறை திரு கண்ணே போற்றி, இறை திரு கருவியே போற்றி போற்றி. ஓம் ஓம் கட்டு நீக்கல் கலையே போற்றி, நடைமுறை கலையே போற்றி, பட்டறிவு கலையே போற்றி, ஓம் அனைத்தமதி கலையே போற்றி, ஓம் அனைத்தமது கப்பால் கலையே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். ஓம் பாரிடை ஐந்தாய் பறந்தாய் போற்றி, ஓம் நீரிடை நான்காய் ஓம் தீயிடை மூன்றாய் கலந்தாய் போற்றி, ஓம் ஒளியிடை இரண்டாய் மகிழ்ந்தாய் போற்றி, ஓம் வெளியிடை ஒன்றாய் விளைந்தாய் போற்றி போற்றி.
நான்கு ஒன்றாய் விளைந்தாய் போற்றி.
சிவா திருச்சிற்றம் எம்பிராட்டி உண்ணாமலை தவிர பெருமான் திரு அண்ணாமலையார் திருவடிகள் போற்றி. சலம் பூவோடு தூபம் மறந்தறியேன், தமிழோடு இசைப்பாடல் மறந்தறியேன், நலம் தீங்கிலும் உன்னை மறந்தறியேன், உண்ணாமம் என்னாவில் மறந்தறியேன், கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகி அற்புத கோலமேடி அருமறை சிரத்து மேளம் செப்பரறியேன். திருச்சிற்றம்பலத்தில் திருப்பற்குழாடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி.
உங்கள் போற்றி போற்றி.
திருக்கழுகுன்றில் செல்வா போற்றி, பொறுப்பமர் புவனத்தரணே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம்.
நீர் அணிந்தன்
ஒளிநீர் அணிந்தன் உளமே புகுந்ததனால் ஒன்றாய் உலகனைத்துமானார் தாமே ஊழிதோறு உழி உந்தார் தாமே நின்றார் தாமே நீர் வலித்து ஆகாசமானார் தாமே கொன்றாடும் கூற்றை உதைத்தார் தாமே கோலப்பானை உடையார் தாமே சென்றாடும் தீர்த்தங்களானார் தாமே திருவாலங்காடுரையும் செல்வத்தாமே.
திருச்சிற்றம்பலம். சிவா திருச்சிற்றம்பலம். ஓம் அத்தா உன் அடியேனை அன்பாலாத்தாய் அருள் நோக்கால் தீர்த்த நீராட்டி கொண்டாய் எத்தனையும் அரிய நீ எளியானாய் எனையாண்டு கொண்டிறங்கி ஏற்றுக்கொண்டாய் பித்தனேன் பேதையேன் பேயேன் ஆயேன் பிழைத்தனைகள் அத்தனையும் பொறுத்தாயன்றோ இத்தனையும் எம்பெருமான் ஐயா எம்பெருமான் திருக்கருணை இருந்தவாறே. சிவாய நம. ஓம் நம சிவாய.
கடையில் வாங்கும் சந்தனம் கலப்படமாகும். எனவே நாமே சந்தனக்கட்டையில் சந்தனத்தை உரைத்து சுவாமிக்கு திருமஞ்சனம் செய்வது நன்று.
சிவா திருச்சிற்றம்பலம். வாயானை மனத்தானை மனத்துள் நின்ற கருத்தானை கருத்தறிந்து முடிப்பான் தன்னை தூயானை தூவெல்லை ஏற்றான் தன்னை சுடத்திங்கள் சடையானை தொடர்ந்து நின்ற என் தாயானை தவமாய தன்மையானை தலையாய தேவாதி தேவர்க்கென்றும் சேயானை தென்கூடல் திரு ஆலவாய் சிவனடியே சிந்திக்க பெற்றேன் நானே மற்ற நான் பெற்றது ஆர்வர வல்ல வல்லலே கள்ளமே பேசி குற்றமே செய்யும் குணமென கொள்ளும் கொள்கையால் மிகப்பல செய்தேன் செற்றமீதோடும் திரிபுரம் எரித்த திருமுல்லை வாயிலாய் அடியேன் பற்றிலேன் உற்றப்படுதுயர்கலையாய் பாசுபதா பரஞ்சுடரே.
ஒள்ளிது உள்ளகதிக்காம் இவன் ஒளி வெள்ளியான் உரை வேற்காடு உள்ளியார் உயர்ந்தார் உலகினில் தெள்ளியார் அவர் தேவரே. ஆளந்தான் உகந்த அமுது செய்தானை ஆதியை அமரர் தொழுதேத்தும் சீலந்தான் பெரிதுமுடையானை சிந்திப்பார் அவர் சிந்தையுளானை ஏலவார் குழலால் உமை நங்கை என்றும் ஏத்தி வழிபட பெற்ற காலகாலனை கம்பன் எம்மானை காண கண் அடியேன் பெற்றவாறே.
ஓம் சிவா சிவா. ஓம் சிவா. திருவுமைப் பொருளும் செல்வமும் எனக்கு உன் சீருடை கழல்கள் என்று எண்ணி ஒருவரையும் மதியாது உறாமைகள் செய்து ஊடியும் உரைப்பனாய் திரிவேன் முருகமற்சோலை சூழ் திருமுல்லை வாயிலாய். திருப்புகழ் விருப்பால் பாடிய அடியேன் படுதுயர்கலையாய் பாசுபதா பரஞ்சுடரே. பாசுபதா பரஞ்சுடரே. பாசுபதா
அகமளி அன்பொடு தொண்டர் வணங்காச்சிராமத்துறைகின்ற புகைமலி மாலை புனைந்தழகாய புனிதர் குலாம் இவர் என்ன நகைமலி தன்பொழில் சூதரு காழி நற்றமிழ் ஞான சம்பந்தன் தகைமலி தண்டமிழ் கொண்டிவையத்த சாரகிலா வினை தானே.
பாசுபதா சிவா திருச்சிற்றம்பலம்.
சிவா அண்ணாமலை மன்னா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, பூவார் மலர் கொண்டடியார் தொழுவார் புகழ்வார் வானோர்கள். மூவார் புறங்கள் எரித்த அன்று மூவர் கருள் செய்தான் தூமாமழை நின்றதிர வெறுவித் தொருவின் நிறையோடு மாமாம் பிணை வந்தனையும் சாரல் அண்ணாமலையாரே. சலம் பூவோடு தூபம் மறந்தறியேன், தமிழோடு இசைப்பாடல் மறந்தறியேன், நலம் தீங்கிலும் உன்னை மறந்தறியேன். கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகி அற்புத கோலமீடி அருமறை சிரத்தின் மேலாம் செப்பரவியமாகும் திருச்சிற்றம்பலத்தில் நின்று பொற்புடடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். எல்லோரும் வாழ திருநீறு தந்தான் எம்பெருமான் திரு அண்ணாமலையான் வாழ்க வாழ்க.
அரவணையான் சிந்தித்த அரற்றுமடி அருமறையான் சென்னிக்கு அணியாமடி சரவணத்தான் கைத்தொழுது சாருமடி சார்ந்தார்கட்கெல்லாம் சரணாமடி பரவுவார் பாவம் பறைக்குமடி பதினெண் கணங்களும் பாடுமடி திரைவிரவு தென்கடில நாடனடி திருவீரட்டானத்தம் செல்வனடி அடி அடி நமச்சிவாய் அடி. சிவா திருச்சிற்றம்பலம். சிவாய நம ஓம். ஓம் நம சிவ சிவ ஓம். அத்தா உன் அடியேனை அன்பாலாத்தாய் அருள் நோக்கால் தீர்த்த நீராட்டி கொண்டாய் எத்தனையும் அரியணி எளியான் எனையாண்டு கொண்டிறங்கி ஏற்றுக்கொண்டாய் வித்தனை வேட்டையேன் பழையனாய் விடைத்தனைகள் அத்தனையும் பொறுத்தாய் என்று அத்தனையும் எம்பெருமாய்யா திருக்கருணை இருந்தவாறே.
சிந்தையிடையார் தலையின் மிசையார் செஞ்சொல்லார் வந்து மாலை வைகும் பொழுது என் மனத்துள்ளார் மைந்தா மணாலாவென்ன மகிழ்வார் ஊர் போலும் பைந்தன் மாதவி சோலை சூழ்ந்த பாசூரே.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். அம்மையே அப்பா ஒப்பிலா அன்பு
தம்மையே புகழ்ந்திச்சை பேசினும் சார்பினும் தொண்டர் தருகிலாம் பொய்மையாளரை பாடாத எந்தை புகழோர் பாடுமின் புலவிற்கால் இம்மையே தரும் சோறும் கூரையும் ஏத்தலாம் இடர்கெடலுமாம்.
கருத்தும் பொருளும் கருத்தும் புகழ்
அம்மையே சிவலோகம் ஆள்வதற்கு யாதும் ஐயுறவில்லையே.
சிவபதம்
மந்திரமாவது நீரு வானவர் மேலது நீரு சுந்தரமாவது நீரு துதிக்கப்படுவது நீரு தந்திரமாவது நீரு சமயத்தில் உள்ளது நீரு செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே.
சிவபதம்.
சந்தனச்சாந்தின் சுந்தரா போற்றி, சிந்தனைக்கரிய சிவமே போற்றி, ஆடக மதுரை அரசே போற்றி, கூடல் இலங்கு குருமணி போற்றி போற்றி. சிவா ஆமாத்தூர் அழகியரே கொன்று செய்த கொடுமையால் பல சொல்லவே நின்ற பாவ வினைகள் தாம் பல நீங்கவே சென்று சென்று தொழுமின் தேவர் பிரானிடும் கன்றினோடு பிடிசூழ் தன்கழு குன்றமே. திருக்கழுகுன்றில் செல்வா போற்றி, பொறுப்பமர் புவனத்து அரணே போற்றி போற்றி.
ஓம் நம சிவாய
சிவபூசை செய்வதற்கே இப்பிறப்பெடுத்தோ சைவத்தின் மாதவம் சிவபூசையேயாகும். எம்பிராட்டி காமாட்சி தாய் காஞ்சிபுரத்தில் நித்தியமாக சிவபூசை செய்கின்றாள். தாயைப் போலவே தனையர்களும் செய்வது மிக மிக மிகச் சாலச் சிறந்தது. சிவா திருச்சிற்றம்பலம். புலிவளம்புத்தூர் புகழூர் புன்கூர் புறம்பயம் பூவண்ணம் பொய்கை நல்லூர் வலிவலமார் பேரு வாய்மூர் வைகள் வலஞ்சுழி வாஞ்சியம் மருகல் பண்ணி நிலமலினை தனத்தொடுத்தானத்தும் நிலவு பெரும் கோயில் பல கண்டால் தொண்டீர் களி வலிமை கோணை கால் விரலால் சென்ற கைலாய நாதனையே காணலாமே. கைலாய நாதனையே காணலாமே. தீயோம்பு மறைவாணர்காதியாம் திசைமுகன்மால் போய் ஓங்கி இடிந்தாரும் போற்றர் அரிய திருவடீர் பாயோங்கு மரக்கலங்கள் படுதிரையான் முத்துண்டு சேயோங்கு வேணுபுரம் செழும்பதியாய் திகழ்ந்தீரே. விண்ட மாமலரோனும் விலங்கோழி அரவணையானும் பண்டும் காண்பரிது ஆய பரிசினவன் உரை பதிதான் கண்டு அலங்கழி ஓதம் கரையொடு கதிர்மணி ததும்ப வண்டலங்கம் கமழ் சோலை மாமரை காடு அதுதானே. திருச்சிற்றம்பலம். அம்மை பயக்கும் அமுது கண்டாய் அந்த தெளி கண்டாய் ஆக்கம் கொடுத்துட்டு இம்மை பயக்கும் இறைவன் கண்டாய் என் நெஞ்சே உன்னில் இனியான் கண்டாய் மெய்மையே ஞான விலங்கு கண்டாய் வெண்காடன் கண்டாய் வினைகள் போக மம்மரருக்கும் மருந்து கண்டாய் மறைக்காடுரையும் மணாலன் தானே. ஞான திரளாய் நின்ற பெருமான் நல்லடியார் மேல் ஊன திரளை நீக்கும் அதுவும் உண்மை பொருள் போலும் ஏன திரளின மான் கரடி இடியும் இரவின் கண் ஆனை திரள் வந்து அணையும் சாரல் அண்ணாமலையாரே அண்ணா மலையாரே. பூவார் மலர் கொண்டு அடியார் தொழுவார் புகழ்வார் வானோர்கள் மூவார் புறங்கள் எரித்த அன்று மூவர் கருள் செய்தான். தூமா மழை நின்று அதிர வெறுவி தொருவின் நிறையோடும் ஆமாம் பிணை வந்து அணையும் சாரல் அண்ணாமலையாரே அண்ணா மலையாரே. அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி. சிவா.
எம்பெருமான் அழகிய பெருமானே சிவா, பிணக்கில்லாத பெருந்துறை பெருமான் உன் நாமங்கள் பேசுவார்க்கு இணக்கில்லாததோர் இன்பமே வரும் துன்பமே துடைத்தெம்பிரான் உனக்கில்லாததோர் வித்து மேல் விளையாமல் என்பினை ஒத்தபின் கணக்கிலா திருக்கோலம் நீ வந்து காட்டினாய் கழுகுன்றிலே. பொங்கு வெண்புரி வளரும் பொற்புடை மார்பன் எம்பெருமான் செங்கன் நாடரவும் ஆட்டும் செல்வன் என் சிவன் உரை கோயில் பங்கமில் பல மறைகள் வல்லவர் பக்தர்கள் பரவும் தங்கு வெண்திரை காணல் தன்வயல் காழி நன்னகரே.
சிவா திருச்சிற்றம்பலம் வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி. மீளாமே ஆளென்னை கொண்டாய் போற்றி. ஊற்றாகி உள்ளே ஒளித்தாய் போற்றி.
காழி நன்னகரே காழி நன்னகரே.
ஓவாத சத்தத்து ஒளியே போற்றி. ஆற்றாகி அங்கே அமர்ந்தாய் போற்றி.
சங்கவெண் குழைச்செவியன் தன்மதி சூடிய சென்னி அங்கம் பூணெனபுடைய அப்பனுக்கழகிய ஊரா துங்க மாளிகை உயர்ந்த தொகுகொடி வானிடை மிடைந்து வங்க வான்மதி தடவு மணிபொழில் காழி நன்னகரே.
ஆரங்கு நால்வேதமானாய் போற்றி. காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. உண்ணாது உறங்காது இருந்தாய் போற்றி.
மாலும் மாமலரானும் மருவி நின்று இகழிய மனத்தார் பாலும் காண்பரிதாய பரஞ்சுடர் தன்பதியாகும் சேலும் வாழையும் கயலும் செறிந்து தன் கிளையொடு மேய ஆளும் சாலினற்கதிர்கள் அணிவயல் காழி நன்னகரே.
போதாதே வேதம் உணர்ந்தாய் போற்றி. தென்னாய் இலங்கைக்கோன் தன்னை போற்றி. இறைவிரலால் வைத்துகந்த ஈசா போற்றி. வண்ணாதிசையின் சொல் கேட்டாய் போற்றி.
ஈசனடி போற்றி எந்தையடி போற்றி தேசனடி போற்றி சிவன் சேவடி போற்றி நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி மாயப் பிறப்பருக்கு மன்னனடி போற்றி சீராற் பெருந்துறை நம் தேவனடி போற்றி ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி போற்றி.
பண்டே என் சிந்தை புகுந்தாய் போற்றி. கண்ணாய் உலகுக்கு நின்றாய் போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி.
சிவா சங்கரனை நின் பாதம் போற்றி போற்றி. சதா சிவனை நின் பாதம் போற்றி போற்றி. பொங்கரவானின் பாதம் போற்றி போற்றி. புண்ணியனை நின் பாதம் போற்றி போற்றி. அங்கமலத் தயனொடு மாலும் காணானல் ஒருவானின் பாதம் போற்றி போற்றி. செங்கமலத் திருப்பாதம் போற்றி போற்றி. திருமுலட்டானனே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம் திருக்கழுகுன்றில் செல்வா போற்றி. பொறுப்பான் குணத்தரணே போற்றி. சலம் பூவடு தூப மறந்தறியேன் தமிழோடு இசைப்பாடல் மறந்தறியேன் நலம் தீங்கிலும் உன்னை மறந்தறியேன் உன்னாமம் என்னாவில் மறந்தறியேன். வேட்டவி உண்ணும் விரிசடநந்திக்கு காட்ட உண்ணாமிலும் காளையும் மாலையும் ஊட்டவியாவன உள்ளம் குளிர்விக்கும் பாட்டவி காட்டுதும் பாலவியாமே சேந்தன் கொடுக்க அதுவும் திருவமுது ஆகியதே. அன்னம் பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம் பொன்னும் பாலிக்கும் மேலும் இப்பூமிசை என் அன்பு ஆளிக்குமாறு கண்டின்புற இன்னும் பாலிக்குமோ இப்பிறவியே. சிவா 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 சிவா. திருச்சிற்றம்பலம் தில்லை அம்பலம். நம் பொருள் நம் மக்கள் என்று நச்சு இச்சை செய்து நீர் அம்பரம் அடைந்து சால அல்லல் உய்ப்பதன் முனம் உம்பர் நாதன் உத்தமன் ஒளி மிகுந்த செஞ்சடை நம்பன் மேவும் நன்னகர் நலங்கொள் காழி சீகாழி சேர்மினே.
வேல் முருகன்.
களம் குளிர்ந்திலங்கும் போது காதலும் மாலுமாய் வலம் கிளம் பொனங்காழல் வணங்கி வந்து காண்கிலார். துலங்கு இளம்பிறை சென்னி துருத்தியாய் திருந்தடி உளம் குளிர்ந்த போதெல்லாம் உகந்து உகந்து உரைப்பனே, உகந்து உகந்து உரைப்பனே. சிவா சோதியே சுடரே சுருளி விளக்கே சுரிகுழற்பனைமுலை மடந்தை பாதியே பரணே பால்போல் வெண்ணீற்றாய் பங்கையத்தயனுமாலரியா நீதியே செல்வத் திருப்பெருந்துறையில் நிறைமலர் குருந்தமேவிய சீராதியே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதெதுவே என்று அருளாயே. சிவா திருச்சிற்றம்பலம் தில்லை அம்பலம். அம்மையப்பா சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஒளி நீரணிந்து என் உளமே புகுந்த அதனால் சிவா தேனமர் பொல்கொள்ளாலை விளை சென்னல் துன்னி வளர் செம்பொன் எங்கும் நிகழ நான்முகன் ஆதியாய பிரம்மாபுரத்து மறைஞான ஞான முனிவன் தானுரு கோலும் நாளும் அடியாரை வந்து நலியாத வண்ண முறை செய் ஆன சொல் மாலை ஓதும் அடியார்கள் வானில் அரசாள்வர் நமதே. காண இனியது நீரு, கவினை தருவது நீரு, பேணி அணிபவர்க்கெல்லாம் பெருமை கொடுப்பது நீரு, மானம் தகுவது நீரு, மதியைத் தருவது நீரு, சேணம் தருவது நீர். திரு ஆலவாயான் திருநீரே. மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகலும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவில்லை. கண்ணில் நல்ல குரும் கழுமலவள நகர் பெண்ணில் நல்லாளொடும் பெருந்தகை இருந்ததே.
ஓம் நம சிவாய சிவாய நமோ. ஓம் நம சிவாய சிவா நம.
சிவா அண்ணாமலை மன்னா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, என்னப்பன் எந்தாய் அண்ணாமலையான் கைலாயநாதன் திருக்கழுகுன்றீசன் கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகி அற்புத கோலம் நீடி அருமறை சிரத்தின் மேலாம் சிற்பர வியோமமாகும் திருச்சிற்றம்பலத்துள் என்று பொற்புடன் நடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி.
அம்மையே அப்பா ஒப்பில் மணியே. சிவா திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். அம்மையப்பா
பொற்புடன் நடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி. திருக்கழுகுன்றில் செல்வா போற்றி, பொறுப்பான் பூணத்தரணே போற்றி. மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவர் வாய்மை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே. ஆற்றல் அடல்புடைய ஆலவாயான் திருநீற்றை போற்றி புகழ்
ஓம் நம சிவாய சிவாய நம.
திருவருளிந்த அண்ணாமலைக்கு அரோகரா.
நிலாமும் ஞான சம்பந்தன் தேற்றி தன்னன் உடல் உற்ற தீப்பிணியாயின தீர சாற்றிய பாடல்கள் பத்தும் வல்லவர் நல்லவர் தாமே.
திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். சிவா திருச்சிற்றம்பலம்.
வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க.
நான்மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவநீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் சைவநீதி விளங்குக உலகமெல்லாம். கல்லா பிழையும் கருதா பிழையும் கசிந்து உருகி நில்லா பிழையும் இணையா பிழையும் நைந்தெழுத்தை சொல்லா பிழையும் துதியா பிழையும் தொழா பிழையும் எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் கச்சியகம்பனை இனி ஒரு கருவறை காணாது செய்யும் இனித்தமுடன் எடுத்த பொற்பாதத்தில் உய்யும் பணித்த சடை அண்ணலவர் பேர்புகழை பிதற்றும் பன்னிரு திருமுறையே எங்கள் தமிழ் வேதம் எங்கள் தமிழ் வேதம். பன்னிரு திருமுறையே எங்கள் தமிழ் வேதம் எங்கள் தமிழ் வேதம். உலகெலாம் சிவபுரம் ஆக வேண்டும். சிவா திருச்சிற்றம்பலம். தூய்மை வீடு துலங்கி வாழ்க, வாய்மை திருமுறை வாக்கு வாழ்க, தாவரம் போற்றும் தலங்கள் வாழ்க, தேவார குலமே தேனாய் வாழ்கவே. திருச்சிற்றம்பலம். அண்ணாமலை எம் அண்ணா போற்றி, கண்ணார் மதகடலே போற்றி, தென்னாட் சிவனே போற்றி, திருக்கழுகுன்றில் செல்வா போற்றி, பருப்பனே போற்றி போற்றி. பெருமானே திருச்சிற்றம்பலம். ஓம் கைப்போது மலர்த்தூவி காதலித்து வானோர்கள் முப்போது முடிசாய்த்து தொழ நின்ற முதல்வனை அப்போது மலர்த்தூவி ஐம்புலனும் அகத்தடக்கி எப்போதும் இனியானை என் மனத்தை வைத்தேனே. என்னில் யாரும் எனக்கு இனியார் இல்லை, என்னிலும் இனியான் ஒருவன் உளன். என்னுளே உயிர்ப்பாய் புறம்போந்து புக்கு என்னுளே நிற்கும் இன்னம்பர் ஈசனே. சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய சிவாய நம திரு சிவா திருச்சிற்றம்பலம். நம சிவாய சிவாய நம திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம்.
அன்பர்களே, இன்றைய நாள் பூசையை பார்த்தீர்கள். அன்பர்கள் எல்லோரும் இதை பயிற்சி எடுத்துக்கொண்டு தாங்களும் சிவபூசை செய்து இந்த பிறப்புக்கு வந்ததின் நோக்கமே மாதவமாகிய சைவத்தின் மாதவமாகிய சிவபூசை செய்வதற்கு என்று சொல்லி தாய் காமாட்சி செய்வது போலவே பிள்ளைகளாக நாமும் செய்ய வேண்டும் என்று தங்கள் எல்லோருக்கும் அன்பு வேண்டுகோள் விடுத்து சிவபூசை செய்யுங்கள். இந்த உலகத்திலே பேரின்பமாக வாழுங்கள். சிவா திருச்சிற்றம்பலம்.